Carbon dioxide எப்படி பூமியோட வெப்பத்தை அதிகரிக்கும்? இப்போ சூரியனுடைய ஒளி வரும்போது பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய ஒளியோடு சேர்ந்து சூரியன்லேருந்து பல்வேறு விதமான கதிர்கள் வருது. X-ray, gamma ray, ultra violet ray, infrared ray, இந்த மாதிரி நிறைய கதிர்கள் வருது. நம்ம பூமியோட வளிமண்டலத்தில் பல்வேறு அடுக்குகள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு அடுக்கும் இதை வந்து ஃபில்டர் பண்ணிடும். ஓசோன் அடுக்கு வந்து புற ஊதா கதிரை தடுத்துரும். அயனி மண்டலம் வந்து எக்ஸ்ரே காமா ரேவை தடுத்துரும். ஸோ பூமியில தரையில நம்ம வாழக்கூடிய இந்த பகுதியில் ஒரு சில கிலோமீட்டர் உயரத்துக்கு, 10 கிலோமீட்டர் உயரத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம கண்ணால் பார்க்குறோம்ல ஒளி, காணுறு ஒளி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், விசிபிள் லைட் அப்படின்னு சொல்கிறோம், அது மட்டும்தான் வரும். இப்போ அந்த லைட் தரையில் படும்போது, இப்போ உதாரணமாக இது பார்த்தீங்கன்னா பச்சையாக தெரியுது இல்லையா? அல்லது அந்த சேர் பச்சையாக தெரியுது. ஏன் அந்த சேர் பச்சையாக தெரியுது அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, எல்லா கலரில் லைட் வருது இல்லை, பச்சை கலர் தவிர மற்ற எல்லாத்தையும் அந்த சேர் சாப்பிட்டுருச்சு. பச்சை கலரை மட்டும் சாப்பிடல, அது மட்டும் வெளில துப்பிடுச்சு, அதனால அது பச்சையாக இருக்கு. ஓகே, கருப்பாக இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா கலரையும் சாப்பிட்டுருச்சு. வெள்ளை கலரை பார்த்தீங்கன்னா எந்த கலரையுமே சாப்பிடல. புரியுது இல்லையா? ஸோ இப்போ ஒளிங்கிறது வந்து ஒரு ஆற்றல். ஸோ அப்போ அந்த ஆற்றல் அந்த பொருள் சாப்பிட்டுருச்சுன்னா அந்த பொருளினுடைய வெப்பநிலை உயரும். இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு சூடான தண்ணியை எடுத்து வச்சா அது அப்படியே அனலேருந்து அனல் பறக்கும் இல்லையா? மெதுவாக கூல் ஆகிடும். நம்ம ரூம் டெம்பரேச்சர் என்னவோ அதுக்கு வந்துடும். அதே மாதிரி நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் ரேடியேட் பண்ணும். நீங்கள் ரேடியேட் பண்ணுறீங்க, நான் ரேடியேட் பண்ணுறேன், அந்த சேர் ரேடியேட் பண்ணுது, எல்லாம் ரேடியேட் பண்ணுது. இந்த ரேடியேஷன் இன்ஃப்ராரெட் ரேஸ்ங்கிற ரேடியேஷனாக வெளில வரும். அகச்சிவப்பு கதிர்னு சொல்லுவோம், அந்த கதிராக வெளில வரும். அந்த கதிர் பூமியிலிருந்து மேலே போகும்போது வளிமண்டலத்தில் Carbon dioxide இருந்தால் கார்பன் டை ஆக்சைடுனால அந்த இன்ஃப்ராரெட் ரேஸை உறிஞ்ச முடியும். உறிஞ்ச பிறகு அதை அப்படியே வச்சுக்க முடியாது, அதை திரும்பி ரிலீஸ் பண்ணும். அப்படி ரிலீஸ் பண்ணும்போது சில சமயம் மேலே ரிலீஸ் பண்ணலாம், சில சமயம் சைடில் ரிலீஸ் பண்ணலாம், சில சமயம் திரும்பி கீழே ரிலீஸ் பண்ணலாம். அப்போது வளிமண்டலத்தில் Carbon dioxide இருந்தால் இங்கேருந்து மேலே போகிற இன்ஃப்ராரெட் ரேஸில் கொஞ்சம் வந்து திரும்பி கீழே வரும். வளிமண்டலத்தில் கூடுதல் Carbon dioxide இருந்தால் கூடுதல் இன்ஃப்ராரெட் ரேஸ் கீழே வரும். அந்த கூடுதல் இன்ஃப்ராரெட் ரேஸ் கீழே வர்றதுனால தான் பூமியில் வந்து வெப்பநிலை அதிகரிச்சுட்டே போகும். அதாவது அந்த Carbon dioxide செறிவு என்பது ஒரு போர்வை மாதிரி. மெலிசான போர்வை போத்திக்கிட்டிங்கன்னா லேசாக வெது வெதுப்பாக இருக்கும். நல்ல திக்கான கம்பளியை போத்திக்கிட்டிங்கன்னா உள்ள ஒரே கதகதப்பாக இருக்கும் இல்லையா? அது மாதிரி தான் இந்த ஒரு விளைவை நாம் எல்லாரும் அனுபவிச்சிருக்கோம். எங்க வெயில் காலத்தில் காரில் கண்ணாடியெல்லாம் ஏற்றிட்டு நீங்கள் போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு காரை திறந்தீங்கன்னா உள்ளே எப்படி இருக்கு? ஏன்னா கண்ணாடிக்கும் அந்த தன்மை இருக்கு. கண்ணாடி வந்து காணூறு ஒளியை உள்ள அனுப்பும், உள்ளேந்து வர இன்ஃப்ராரெட் ரேஸை வெளில அனுப்பாது, உள்ளே வச்சிடும். ஸோ அது மாதிரி வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய Carbon dioxide செயல்படுது. கார்பன் டை ஆக்சைடுடைய செறிவு கூட கூட உலகத்தினுடைய வெப்பம் அதிகரிச்சுட்டே போகும், சராசரி வெப்பம்.